நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய நாம் உணர வேண்டியது, நாம் ஏன் இந்த கட்சியில் பயணிக்கிறோம்? இப்ப திமுகவுல அதிமுகவுல பயணிக்கக்கூடியவர்கள் கிட்ட எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கம் என்பது எப்படியாவது மக்களை எல்லாம் ஏமாற்றி நாம பிழைத்து விட வேண்டும், நாம செழிப்போடு வாழ வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாம நம்மை வருத்தி கொண்டாவது நம் மக்களுக்காக போராட வேண்டும், நம் மக்களுக்காக களத்தில் நிற்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் நாம் தமிழர் கட்சியில இணைந்திருக்கிறோம். இந்த தாய்மார்கள் எல்லாம் அனைவரும் கூடியிருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், தேர்தல் நேரத்துல ஓட்டு கேட்கும் போது மட்டும் இருந்தாலும் அவங்க எப்படி செயல்படுறாங்கன்றது பாருங்க. அவங்களுக்கு என்னன்னா, இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக யாருமே உண்மையாக நின்று போராடக்கூடாது. அப்படி எவனாவது போராடிட்டா அவனை அடிக்கணும், அவனை ஒடுக்கணும், இப்படிதான் பாக்குறான். மிரட்டி பாக்குறது, மிரட்டுனா இவங்க பயந்துருவாங்க, இவங்க வளர்ச்சி எப்படியாச்சும் தடுக்கலாம்னு சொல்லிட்டு பல வியூகங்களை வகுத்து வேலை பார்க்கறாங்க. அதனால இவர்களை போன்ற அயோக்கியர்களை நிராகரித்து விட்டு தமிழ் தேசிய அரசியலை நாங்க பேசுறோம். தமிழர் நாட்டை தமிழரே ஆளுன்னு நினைக்கிறோம். நீங்க சொல்லுங்கம்மா, இது தமிழ்நாடு தானே? இந்த தமிழ்நாட்டை ஆள்வதற்கு ஒரு தமிழன் தானே வரணும். இது நாங்க கேட்கறது தப்பாமா? இது எங்களுடைய உரிமை, அடிப்படை உரிமை. இப்ப ஆந்திரால போயிட்டு நான் வந்து முதலமைச்சராக நான் கேட்டா சரியாது, அது தப்பு.
தடி தடிப்பானுங்க ஐயா.
அங்க தெலுங்குகள் இருக்கா. கர்நாடகா போயிட்டு நான் முதலமைச்சர், அந்தந்த மாநிலத்துல அவங்க ஆள்றாங்க.
கழுத்து மேல அடிப்பானுங்க அங்க. தடியை தடிப்பானுங்க ஓடுறவங்க நாட்டுக்கு.
தமிழ்நாடு இது, தமிழ்நாட்டை நாங்க ஆளுன்னு கேட்கிறோம். நாங்க ஆளுன்னு கேட்கும் போது இனவெறி பேசுறீங்க, பிரிவினவாதம் பேசுறேன்றாங்க. அந்தவர்கள் வந்தார்கள், நீங்கள் அவர்களுக்குத்தான் வாக்களித்தீர்கள். ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க, ஒரு வாக்குக்கு ஐநூறு ஆயிரம் பணம் கொடுத்தாங்க. அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு நாம் வாக்கு செலுத்தினோம். வாக்கு செலுத்தியதால் இங்க ஏற்பட்ட மாற்றம் என்ன?
ஒண்ணும் இல்ல.
நாம தான் திமுகவுக்கு ஓட்டு போட்டோம், நாம தான் அதிமுகவுக்கு போட்டோம், ஓட்டு போட்டுட்டோம், எல்லாம் மாறிடுச்சா? நம்ம சிகிச்சை பெறக்கூடிய அரசு மருத்துவமனையின் தரம் உயர்ந்துருச்சா? நம்ம பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தின் தரத்தை உயர்த்திட்டாங்களா? ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா? அஞ்சு முறை தமிழ்நாட்டு ஆண்டவர் கருணாநிதி அவர்கள் அஞ்சு முறை முதலமைச்சரா இருந்தாரு. அவருக்கு உடம்பு சரியில்லாத போது காவிரி மருத்துவமனை தனியார் மருத்துவமனையில படுத்தாரு. ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தாங்க. அவங்களுக்கு காய்ச்சல் வந்த போது, உடல்நிலை சரியில்லாத போது அப்போலோ தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. இவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டார்கள். தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் இவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் நடத்தக்கூடிய அரசு மருத்துவமனையில அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை.